Whistle நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க இருக்கிறது தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்துல வருது. 60 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரோதி வருஷம் சிறப்பானது. ஏன்னா அந்த குரோதி வருஷத்தை ஆளப்போவது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம், ராஜாவா வர்றது செவ்வாய் கிரகம். முருக பக்தர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு தமிழ் புத்தாண்டு. அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கல்வரினால் பாரிரி சனங்கள் பயமறிவர் கார்மிக்க அற்ப மழை பெய்யும் மக்கட்குறையுமே சொற்ப விலை உண்டென சொல் அப்படின்னு ஒரு வெண்பா இருக்கு. இதுதான் ஒவ்வொரு ஆண்டுக்கான வெண்பாவாக மகான்கள் அகத்தியர், புலிப்பாணி போன்ற சித்தர்கள் வடிவமைச்சது. இந்த ஆண்டுக்கான வெண்பா இது. இந்த வெண்பாவின் மூலியமாக அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, மழை குறைவாக பெய்யும், தேவையான இடத்துல தேவையான நேரத்துல மழை பெய்யாது. அதே மாதிரி விலைவாசி வந்து கட்டுக்குள் இருக்காது. பொருளாதாரத்துல வந்து சில உயர்வுகள் இருந்தாலும் தங்கம் விலை உயரும், ஏற்கனவே உயர்ந்துட்டு தான் இருக்கு, இன்னும் அதிகமா போயிடும். கரும்பு விலை உயரும், நெல் விளைச்சல் அந்த அளவுக்கு இருக்காது, கரும்பு விளைச்சல் நல்லா இருக்கும். ராஜாவா செவ்வாய் வர்றதால செவ்வாய் ஆளுமையா உள்ளவர்கள் முருக பக்தர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அதே மாதிரி சனி வந்து பாத்தீங்கன்னா சேனாதிபதியாக வருகிறார், அர்த்தகாதிபதியாக வருகிறார். அதனால சனி பலமும் கொண்டவர்களுக்கு வந்து ஒரு நல்ல அடித்தளம் அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களா இருக்கட்டும், ரிஷப ராசிக்காரர்களா இருக்கட்டும், மிதுன ராசிக்காரர்களா இருக்கட்டும், எத்தனை ராசிக்காரர்களா இருக்கட்டும், அவர்களுக்கு செவ்வாய் பலம் உள்ளவர்களுக்கு ஜொலிக்கக்கூடிய ஆண்டு, சனி பலம் உள்ளவர்களுக்கு ஜெயிக்கக்கூடிய ஆண்டு, குரு பலம் உள்ளவர்களுக்கு படிப்பு படிக்கக்கூடிய ஆண்டு, சுக்கிர பலம் உள்ளவர்களுக்கு ஒரு சராசரியான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். இதுல வந்து செவ்வாய் பலம் உள்ளவர்கள் முருக பக்தர்கள் ஜெயிப்பார்கள் அப்படின்னா எப்படி ஜெயிப்பாங்க? முருக பக்தர்களா இருந்தா வேலை கிடைக்கல, வேலை கண்டிப்பா கிடைக்கும், வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை அமைச்சு கொடுப்பாரு. அதே சமயத்துல சனி கர்ம காரகனாக வர்றதால, சேனாதிபதியாக வர்றதால, நீரசாதிபதியாக வர்றதால, அர்த்தகாதிபதியாக வர்றதால சனீஸ்வர பகவான் உங்க பாவ புண்ணிய கணக்கு தகுந்த மாதிரிதான் மழையை பெய்ய வைப்பார். இப்ப இந்த ஊர்ல வந்து புண்ணியம் பண்ணவங்க அதிகமா இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு மழை பெய்ப்பா. இந்த ஊர்ல பாவம் பண்ணவங்க தான் இருக்காங்க, அப்ப மழை இல்லப்பா. அதே மாதிரி விளை நிலத்துல விளைந்த நெல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெல்லு கூட எரிந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தீயால் கண்டம் இருக்கு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நஞ்சை நிலம் நல்லா விளையும், புஞ்சை நிலம் நல்லா விளையாது அப்படின்றத புரிந்து கொள்ளணும். சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதான் செய்யும். சனி பலம் கொண்டவர்கள் செவ்வாய் பலம் கொண்டவர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அதே மாதிரி யாரெல்லாம் இப்ப கஷ்டப்படுறாங்களோ, இப்ப அர்த்தாசிரம சனியில கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள் கடங்கார சனியா கஷ்டப்படுறாங்க, அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் கண்ட சனியில கஷ்டப்படுறாங்க, கணவன் மனைவி உறவுல சண்டையில இருக்காங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் அர்த்தாசிரம சனியில கஷ்டப்படுறாங்க, மகர ராசிக்காரர்கள் வந்து பாத சனியில கஷ்டப்படுறாங்க. கும்ப ராசிக்காரர்கள் ஜென்ம சனியில கஷ்டப்படுறாங்க. மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனியில கஷ்டப்படுறாங்க. இப்படி சனியில கஷ்டப்படக்கூடிய ராசிகள் சனி வக்ரகாலன்னு சொல்லக்கூடிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி அந்த நேரத்துல இந்த குரோதி வருஷத்துல ஜொலிச்சிருவாங்க, தேவையான பலன்களை கொடுத்துருவாரு அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு நோய் தீரக்கூடிய ஆண்டு. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் ஏழரையே முடிஞ்சு போச்சு. ஏழரை முடிஞ்சாலும் ராகு பாம்பு கிரகமானது நாலாம் இடத்துல உட்காந்துட்டு பல்வேறு இன்னல்களை தருது. அதனால அவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நோய் தீர்க்கக்கூடிய ஆண்டு, வேற இடத்துல வேலை கிடைச்சு ஜெயிக்கக்கூடிய ஆண்டு, அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவர்கள் செவ்வாய் பலமான ஜாதகமாக இருந்தால், சனி உச்சமான ஜாதகமாக இருந்தால் வேலை வாய்ப்பும் கிடைச்சிரும், கல்யாணமும் நடந்துரும். குரு பலமே இல்லைனாலும், குரு பலம் இல்லைங்க உங்களுக்கு கல்யாணம் கூடாதுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்லாம் நினைக்க கூடாது. ஏன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி பலத்தில் இருக்கிறார். வக்ரகாலம்னு சொல்லக்கூடிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி அப்ப மட்டும் தான் நல்லா இருக்காது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தை மாசத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார், இல்ல வைகாசியில ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் நாலாம் இடத்துல கேது பகவான் வலுவாக இருக்கிறார். அந்த கேது பகவான் வலுவாக இருந்தாலும் உங்களுக்கு லாபாதிபதி 11ஆம் இடத்த அதிபதி செவ்வாய். செவ்வாய் இந்த ஆண்டு ஆள போகிறார். அப்படி செவ்வாய் ஆள போற இந்த ஆண்டு உங்க திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதுவும் மிதுன ராசி முருக பக்தரா இருந்தா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பரவாயில்ல, இது வரைக்கும் வாழ்க்கையில கிடைக்காத ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல அங்கீகாரம் கிடைச்சது இந்த தமிழ் புத்தாண்டுல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ரிஷப ராசிக்காரர்கள் வீடு கட்டிட்டு இருப்பாங்க. அப்ப வீடு கட்டுறதோ ஒரு அலுவலகத்தை விரிவாக்கம் பண்றதோ இப்படிலாம் பண்ணும்போது போராட்டத்தோடு வெற்றி காணுவாங்க. இடம் மண்மனையில விரயம் ஏற்படும். ஆனா சனி பகவான் லாபத்தை கொடுக்கிற இடத்துல இருக்கிறதால வக்ரம் காலத்துல வக்ரமானவர்களுக்கும் நேரடி காலத்துல நேரடியானவர்களுக்கும் வாய்ப்புகளை கொடுப்பார். மேஷ ராசிக்காரர்களுக்கு சூப்பரா ஜொலிக்கக்கூடிய ஆண்டு. விருச்சக ராசிக்காரர்கள் பக்காவா ஜொலிக்கக்கூடிய ஆண்டு. இப்படி எல்லாருமே, அதாவது வக்ர காலத்துல சனி கெட்டு போனவர்களுக்கும் நேரடி காலத்துல சனி நல்லா இருக்கிறவங்களுக்கு கொடுத்து முருக பக்தராக இருந்தால், செவ்வாய் ஆளுமையான ஜாதகமாக இருந்தால், எங்க போனாலும் எனக்கு ஒரு ஹச்ஆருங்கிற போஸ்ட் கிடைக்குது, எங்க போனாலும் தளபதின்னு சொல்றாங்க அரசியல்ல, எங்க போனாலும் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, நல்லா ஜொலிக்கிறேன், காலையில எழுந்தா ஓ முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏந்திருக்கிறேன், நான் முருகனோட தீவிர பக்தர் அப்படின்னு இருந்தா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கான ஆண்டு. காலரை தூக்கி விட்டு ஜம்முன்னு போய் முருகனை வணங்கிட்டு தமிழ் புத்தாண்டை கொண்டாடுங்க. மிக சிறப்பான ஒரு தமிழ் புத்தாண்டை வரவேற்று முருக பக்தர்கள் அனைவரும் கொண்டாடி இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல எள் உற்பத்தி அதிகமாகும், திரவிய பொருட்கள் நல்ல விலைக்கு போகும். ஆனா தொழிலாளிகள் போராட்டத்தில் இறங்கி போராட்டம் செய்வார்கள். அரசாங்கத்திற்கு போராட்டம் செய்யக்கூடியவர்களால் தலைவலி ஏற்படும். தொழிலாளிகளால் அரசாங்கத்திற்கு தொல்லைகள் ஏற்படும். தலைமை பண்பில் உள்ளவர்களுக்கு தொழிலாளிகளால் இன்னல்கள் ஏற்படும். தொழிலாளியா இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களாக இருக்கட்டும், மற்ற சனி பலம் உள்ளவர்களாக இருக்கட்டும், தொழிலாளிகளுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு. நான் ஒரு தொழிலாளிப்பா, ஆனா அதே சமயத்துல வந்து நான் முருக பக்தர் வேறையா அப்படின்னா உங்களுக்கான ஆண்டு இது. நீங்க என்ன பண்ணுங்க, பழனி மலைக்கு போய் கீழே இருக்கிற திரு ஆவினன்குடி முருகனை வணங்கிட்டு அவருக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிட்டு மேல இருக்கிற முருகனை ராஜ அலங்காரத்துல பாத்துருங்க, சூப்பரா இருக்கும். மகர ராசியாக இருந்து நீங்க தொழிலாளியாக இருந்து முருக பக்தராக இருந்தா கண்டிப்பாக இந்த குரோதி வருஷத்துல பழனி மலைக்கு போய் பிரார்த்தனை செய்து கொண்டு அப்படியே வந்து கணக்கம்பட்டி யாரையும் வந்து பார்த்துட்டு வரும்போது இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அளப்பிட முடியாத நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலையை கொடுக்கும். அதே மாதிரி கும்பராசி, ஏற்கனவே ஜென்ம சனியில நான் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன், ஆனா நான் ஒரு முருக பக்தர், எனக்கு வந்து பயங்கரமான கடுமையான உழைப்பாளி. ஏன்னா முருக பக்தராக செவ்வாய் வந்து ராஜாவா இருந்து ஆள்றாரு, ஜொலிக்க வைப்பார், உண்மையாக நேசிக்க வைப்பார். அதே சமயத்துல சனி வந்து அர்த்தகாதிபதியா வராரு, மேகாதிபதியா வராரு, நீரசாதிபதியா வராரு, சனி ஆள்றாரு. ராஜா செவ்வாய், மீதி மத்த பதவிகள் வந்து சனீஸ்வர பகவான்கிட்ட இருக்கு. அதனால நான் கடுமையான உழைப்பாளி. சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த ஒரு வாசம் அப்படின்னா வேர்வை வாசம். வேர்வையை நேசிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா சனீஸ்வர பகவான். நான் நல்ல கடுமையான உழைப்பாளி அப்படின்னா சனீஸ்வர பகவான் அரவணைச்சுக்குவார். அப்ப சனீஸ்வர பகவான் ஆளுமையா எனக்கு இருக்க, நல்லா கடுமையா உழைப்பேன், எனக்கான வெற்றி கிடைக்கல, நான் ஜொலிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய முருக பக்தர்கள் கண்டிப்பாக பழனி மலைக்கு போங்க. அங்க கீழே இருக்கிற திரு ஆவினன்குடி முருகனை வழிபடுங்க. மேல போய் ராஜ அலங்காரத்துல இருக்கிற முருகனை வழிபடும் போது இந்த ஆண்டு சூப்பரான ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு நல்லா வராரு. அதே மாதிரி சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்ர காலமா வர போறாரு. ஜூன் மாசம் 17ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 17 வரைக்கும் நல்லா வலுவாயிரு உட்காந்துட போறாரு. அப்ப ஒரு பக்கம் குருபலம் இருக்கு, ஒரு பக்கம் சனி வக்ரபலம் இருக்கு. இன்னொன்னு நீங்க முருக பக்தர், செவ்வாயுடைய ராசி, இது எல்லாம் சேர்ந்து அளப்பிட முடியாத ஒரு செல்வாக்கு. இந்த அர்த்தாசிரம சனி காலத்திலயும் அப்படியே ஜம்முன்னு வந்துட்டேன்ப்பா, கஷ்டமான காலத்திலயும் நான் ஜெயிச்சு காட்டின பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. முருக பக்தர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உழைப்பாளியாக உண்மையான முருக பக்தராக இருந்தால் இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து அளப்பிட முடியாத செல்வாக்கை கொடுத்து உங்களை மிக சிறப்பாக ஜொலிக்க வைப்பார் என்பதே உண்மை. மீண்டும் இதே மாதிரி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.